சாதாரணமாக மைதானம் மாத்திரமல்ல, இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற அதுங்களுடைய ஜனாதிபதி தலைமையின் கீழ் நடைபெற இருக்கின்றது. அதற்கு மண்டத்தீவில் வாழ்கின்ற மக்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம்.
அடிக்கல் கிரிக்கெட் மைதானத்துக்கு அடிக்கல் நாட்டும் இடத்திலிருந்து ஓர் கிலோமீட்டர் தூரத்திற்கு உட்பட்ட பகுதியில்தான் மனித புதைகுழிகள் மண்டதீவில் காணப்படுகிறது. இந்த புதைகுழிகளின் 35வது ஆண்டு நினைவு தினத்தை அதே புதைகுழிகள் உள்ள இடத்திலே கடற்தொழில் அமைச்சர் கூறியிருக்கிறார், செம்மணி புதைகுழி உள்ள இடத்திற்கும் ஜனாதிபதி விஜயம் செய்வார் என்று. ஆகவேதான் நாம் எதிர்பார்க்கின்றோம்.
ஒரே சமாந்தரமாக செய்ய முடியாது இருக்கின்றது. ஆனால் அது இந்த மழைக்காலங்களில் ஒரு இடைவெளி வருமானால் அதுக்கான இடைக்கால அறிக்கையை அந்த உரிய சட்ட வைத்திய அதிகாரிகள் குழுவினரால்
இலங்கையை வந்து கொலைக்காரர்கள், கொலை செய்தவர்கள், கொலை செய்து தாட்டவர்கள் வந்து எங்களுக்கு நீதி கொடுக்க மாட்டார்கள் என்பதை, நீதி கொடுக்க முடியாது என்பதை உலகம் உணர வேண்டும்.
மண்டைத்தீவு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திலேயே நாங்கள் இப்பொழுது இருக்கின்றோம். அப்போ அந்த மைதானத்துக்கான ஆரம்ப கட்ட வேலைகள் நாளை ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது.
அப்போ அந்த வேலையோடு இது சாதாரணமாக மைதானம் மாத்திரமல்ல, இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற, அது மாத்திரமல்ல அவைகளை மேலும் மெருகூட்டுகின்ற ஒரு நவீனமான ஒரு விளையாட்டு திடலாகவே இந்த விளையாட்டு திடல் அமையப் போகின்றது. அப்போ அந்த விளையாட்டு திடல் எடுத்துக்கொண்டு பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே எங்களுக்கு பக்கத்தில் இருக்கின்ற நாடு இந்தியா. அப்போ அந்த இந்தியாவோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இவ்வாறான இடங்களில் ஒரு விளையாட்டு மைதானம், கிரிக்கெட் மைதானம் என்று உருவாக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு செல்வதை விட மிகவும் குறுகிய தூரத்தில் தான் எங்களுடைய இந்த விளையாட்டு திடல் அமையப் போகின்றது. அதனால் எதிர்வரும் காலங்கள் இது வந்து ஒரு சர்வதேச தரம் வாய்ந்தது மாத்திரமல்ல, மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு விளையாட்டு மைதானமாக, விளையாட்டு திடலாக மாறப்போகின்றது. அது மாத்திரமல்ல, இந்த கிரிக்கெட் மைதானம் மாத்திரமல்ல, இத்தோடு சுற்றுச்சூழல் அமைந்திருக்கின்ற ஏனைய விளையாட்டுத்துறை அனைத்தையும் உள்ளடக்கியதாகவே இந்த விளையாட்டு மைதானம் அமையப்போகின்றது. அதற்கான அடிக்கல் நாட்டு விழா நாளைக்கு எங்களுடைய ஜனாதிபதி தலைமையின் கீழ் நடைபெற இருக்கின்றது. அதற்கு மண்டத்தீவில் வாழ்கின்ற மக்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். அனைவரும் வாருங்கள், இந்த நல்ல காரியத்தில் நீங்களும் கலந்து கொண்டு உங்களுடைய பங்களிப்பை செய்யுங்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். நாளைய தினம் வடபகுதியில் பல அபிவிருத்தி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதற்காக ஜனாதிபதி அவர்கள் வருகை தர உள்ளார். அதே நேரம் தீவகத்திலும் மண்டதீவு பகுதியிலும் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றிற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வும் நாளை இடம்பெற உள்ளது. மண்டதீவில் அடிக்கல் கிரிக்கெட் மைதானத்துக்கு அடிக்கல் நாட்டும் இடத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு உட்பட்ட பகுதியில்தான் மனித புதைகுழிகள் மண்டதீவில் காணப்படுகிறது. கடந்த இந்த மாதம் 20ஆம் தேதி வேலணை பிரதேச சபை அமர்வில் ஓர் பிரேரணை ஒன்றை முன்வைத்திருந்தேன். மண்டதீவில் 2 மனித புதைக்குழிகள் உள்ளன. அவை அகலப்பட்டு நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று. 26ஆம் தேதி அந்த புதைகுழிகளின் 35வது ஆண்டு நினைவு தினத்தை அதே புதைகுழிகள் உள்ள இடத்திலே நினைவு கூர்ந்திருந்தோம். எனவே எமது தீர்மானத்துடன் புதைக்குழியையும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே மண்டதீவிற்கு வர்ற ஜனாதிபதி அவர்கள் அருகிலுள்ள புதைக்குழி சம்பந்தமாகவும் கூடிய கரிசனை எடுத்து அவ்விடத்திற்கும் சென்று பார்வையிட வேண்டும் என்றும் கடற்தொழில் அமைச்சர் கூறியிருக்கிறார். செம்மணி புதைக்குழி உள்ள இடத்திற்கும் ஜனாதிபதி விஜயம் செய்வார் என்று. ஆகவேதான் நாம் எதிர்பார்க்கின்றோம் பக்கத்தில் உள்ள புதைக்குழிக்கும் சென்று பார்வையிட வேண்டும் என்றும் அகழ்வு பணிகள் மிக விரைவில் ஆரம்பிக்க ஒத்துழைப்பு ஜனாதிபதி வழங்க வேண்டும் என்றும் அதற்கான நிதி ஒதுக்கீடுகளையும் அகழ்வு பணியின் போது எடுக்கப்படுகின்ற மனித எலும்புக்கூடுகளுக்கு நியாயமான விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பிள்ளைகள் காணாமல் போனவரின் பெற்றோர்கள் ஜனாதிபதிக்கு அது சம்பந்தமாக கடிதங்களை அனுப்பியுள்ளார்கள். அதன் கொப்பியும் எம்மிடமும் உள்ளது. அதைத்தான் நான் பிரேரணையிலும் முன்வைத்திருந்தேன். எனவே ஜனாதிபதிக்கு சென்ற கடிதத்திற்கும் சரி, அவர் பெற்றோர்களை சந்தித்து உரிய பதிலை அளிக்க வேண்டும் என்றும் இந்த இடத்தில் கோரி நிற்கின்றேன்.
12 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவை சுத்தப்படுத்தப்பட்டு 10 மனித எச்சங்கள் இதுவரை எடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய நாளில் மொத்தமாக 209 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு 191 அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இதுவரை 72 சான்று பொருட்கள் இந்த மனித எச்சங்களோடு எடுக்கப்பட்டவை பொதி செய்யப்பட்டு பாதுகாப்பாக நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு வழங்கப்பட்டுகின்றது. அதே நேரம் நேற்று 3 மன்றையோட்டு தொகுதிகளோடு காணப்பட்ட மனித எச்சங்கள் குவியலாக போடப்பட்டிருந்தது. அதுவும் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அகழ்வு பணி நாளை தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது.
இன்னைக்கு ஒரு குழியில் ஒரு 5 மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது சிறுவர்களுடையதா? அது சம்பந்தமாக விசேடமாக
எந்த பகுதியில்
அந்த பக்கத்தில்.
5 மனித எச்சங்கள் கண்டுபிடிக்க அது சிறுவர்களோ என்றது கண்ணுக்கு பார்க்க அவ்வாறு தெரியலை. அது அந்த்ரோபாலஜி பிரிவினரால் தான் அதுக்கான அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டி இருக்குது.
இன்றைக்கு அடையாளப்படுத்தப்பட்டதில் அந்த இடுப்புக்கு கீழே எலும்புகள் இல்லாத நிலையில் ஒரு எலும்பு கூட நிலையில்
இது ஒரு குற்றப்பிரதேசமாக காணப்படுகிறது. புதைக்கும் போது, புதிதாக கொண்டு வந்து புதைக்கும் போது அது அகழுகின்ற நேரத்தில் அதில் எலும்புகள் அந்த இடத்திலிருந்து விலகி இருக்கிற சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றது.
இதுவரை மீட்கப்பட்டிருந்த இந்த எலும்பு கூடுகள் சம்பந்தமான ஏதாவது ஆய்வுகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அல்லது இது முடிஞ்ச அப்புறம் தான் மொத்தமான ஆய்வு?
இந்த அகழ்வு பணி முடிந்த பிறகுதான் அதுக்கான ஆய்வுகள் செய்யப்படுகின்றன. அந்த ஆய்வுகளை செய்கின்ற வைத்தியர்கள் இந்த அகழ்வு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றபடியால் ரெண்டையும் ஒரே சமாந்தரமாக செய்ய முடியாது இருக்கின்றது. ஆனால் அது இந்த மழைக்காலங்களில் ஒரு இடைவெளி வருமானால் அதுக்கான இடைக்கால அறிக்கையை அந்த உரிய சட்ட வைத்திய அதிகாரிகள் குழுவினரால் நீதிமன்றத்துக்கு தாக்கல் செய்யதாக கூடியதாக இருக்கும். ஆனால் அது ரெண்டையும் சமாந்தரமாக செய்கிற முறையே இல்லை.
இந்த இது சம்பந்தமான இராணுவத்தினரிடம் விசாரணை செய்வது சம்பந்தமான சமர்ப்பணங்களை நீங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கலாம் என்று சொல்லியிருந்தீங்க. அது சம்பந்தமான சமர்ப்பணம் ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கா இல்லாட்டி இனி வருங்காலங்களில்?
இனிவரும் காலங்களில் திறந்த நீதிமன்றத்தில் வழக்குகள் அழைக்கப்படும் போதுதான், அதுவும் இந்த அகழ்வு பணி முடிவடைந்த பிற்பாடு தான் அதற்கான சமர்ப்பணங்களை செய்ய வேண்டி இருக்குது.
நாளைய தினம் இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். அவர் செம்மணிக்கு வருவதற்கான ஏதாவது ஏற்பாடுகள் இருக்கின்றதா? நீதிமன்றத்தில் அதற்கான சமர்ப்பணங்கள் ஏதாவது முன்வைக்கப்பட்டிருக்கிறதா? ஏதாவது செய்யப்பட்டிருக்கிறதா?
அது பத்திரிகைகளில் தான் அதுக்கான செய்திகளை பார்த்திருந்த ஒரு அமைச்சரும் சொல்லியிருந்தார். ஆனால் இதுவரை கௌரவ மன்றுக்கு எந்தவித நகர்த்தல் பத்திரமும் தாக்கல் செய்யப்படவில்லை. அவ்வாறு நாளை தாக்கல் செய்யப்படும் என்றால் கௌரவ மன்று அதுக்கான அனுமதியை வழங்கும்.
இலங்கை சுதந்திரமடைந்ததாக கூறப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை காலத்துக்கு காலம் மிக பெருமளவிலான தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. 66ஆம் ஆண்டு, 68ஆம் ஆண்டு, 67ஆம் ஆண்டு, 73ஆம் ஆண்டு என மிக பெரும் படுகொலைகள் நாடு தழுவிய வகையில் நடைபெற்றன. அது தவிரவும் பல்வேறு நகரங்களில் அவ்வப்போது நடைபெற்றுக் கொண்டிருந்தன. இவற்றையெல்லாம் நாங்கள் உலகம் முழுக்க கதை கூறிய போது கூட அவை கேட்கப்படவில்லை. அவற்றுக்கு ஆதாரம் இல்லாதது போல இலங்கை அரசாங்கம் அவற்றையெல்லாம் மூடி மறைத்துக் கொண்டிருந்தது. இன்றைக்கு இந்த செம்மணி புதைக்குழியிலே வந்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் என்பவையெல்லாம் மிக பெரிய அளவிலே சாதாரண மக்கள் கொல்லப்பட்டார்கள் என்றும், அதில் சிறுவர்கள் கொல்லப்பட்டார்கள், கை குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். எடுக்கப்பட்ட ஆதாரங்களிலே வந்து குழந்தைகள் இன்ஃபேன்ட் கை குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய போச்சி போத்தல் உட்பட பாடல் பாடசாலைக்கு போகின்ற பிள்ளைகளுடைய பைகள், சிறு குழந்தைகளுடைய காப்புகள் போன்றவையெல்லாம் பல்வேறு பொருட்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு தாய் குழந்தையை கட்டி அணைத்தபடி இருந்திருக்கக்கூடிய உடல்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே எடுக்கக்கூடிய ஆதாரங்கள் எல்லாம் சாதாரண மக்கள் பெருமளவிலே பல நூற்றுக்கணக்கிலே உயிரோடோ அல்லது சித்திரவதை செய்தோ கொல்லப்பட்டு அப்படியே புதைக்கப்பட்டதற்கான சான்றுகள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன. ஆகவே இலங்கை அரசாங்கம் ஒரு இனத்தை அழிப்பதற்கான ஒரு எண்ணத்தோடு ஒரு விருப்பத்தோடு தான் இவ்வளவையும் செய்தது என்பதற்கான சான்றுகள் இன்றைக்கு கிடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இவற்றை வைத்து சர்வதேச அளவில் இன்றைக்கு சர்வதேச சமூகம் இனியாவது முழித்துக் கொள்ள வேண்டும். இலங்கையை வந்து கொலைக்காரர்கள், கொலை செய்தவர்கள், கொலை செய்து தாட்டவர்கள் வந்து எங்களுக்கு நீதி கொடுக்க மாட்டார்கள் என்பதை, நீதி கொடுக்க முடியாது என்பதை உலகம் உணர வேண்டும். அவை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை பேரவையும் சரி அல்லது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஏனைய சபைகளும் சரி, இலங்கையில் இந்த செம்மணி புதைகுழி உட்பட ஏற்கனவே காணப்பட்ட புதைகுழிகளும் இன்னும் இருக்கக்கூடிய புதைகுழிகளையும் முழுமையாக கண்டறிந்து அவற்றுடைய சூத்திரதாரிகள் மீது சரியான நடவடிக்கை எடுப்பதற்கு முழுமையான கண்காணிப்பும் முழுமையான தொழில்நுட்ப உதவிகளும் வழங்க வேண்டும் என்றும் இதை இறுதி வரை சரியாக செய்து முடிக்க வேண்டும் என்றும் நாங்கள் சர்வதேச சமூகத்தை கோருகின்றோம். இன்றைக்கு நிறைய மக்கள், நேற்றைக்கு நாங்கள் திருநெல்வேலியில் செய்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு கல்வியங்காட்டிலே நிறைய மக்கள் வந்து நாங்கள் விரும்பி இதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு இந்த சூத்திரதாரிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும், தமிழ் மக்களுக்கு சரியான நீதி, ஒரு நிலையான நீதி வழங்கப்பட வேண்டும் என்கிற இதிலே விருப்பத்தோடு வந்து மக்கள் கையெழுத்திட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த கையெழுத்துக்களை நாங்கள் சர்வதேச சமூகத்துக்கு ஐக்கிய நாடு சபைக்கு அனுப்பி அவர்கள் இந்த இதிலே செயற்பட வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் ஆணித்தரமாக இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறோம். சாதாரண மக்கள், அப்புறம் அப்பாவி மக்கள், படித்த மக்கள், பாமரர்கள் அனைவருமே வந்து இங்கு தமிழ் மக்களுடைய நீதி கோரி தொடர்ந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த கையெழுத்து போராட்டம் என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நிறைய மக்கள் இதை விரும்பி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே சர்வதேச நீதி என்பது நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதை ஐக்கிய நாடுகள் சபை நினைவில் கொண்டு இதனை செயற்படுத்த வேண்டும் என்று மக்கள் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.